Tamil உறவுகள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலில் வேலைவாய்ப்பு பதிவு தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கரூர் மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க அஃபிஷியல் பிடிஎஃப்குள்ளே போவோம். ஸோ இது அஃபிஷியலாக கொடுத்துருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷன் எங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா, மாவட்ட நலவாழ்வு சங்கம், அதாவது டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டிலேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதிலிருந்து என்ன வேக்கன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா, இதில் உள்ள மொத்தம் 20 விதமான பணிகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 27/12/2025க்குள்ளே நாம் அப்ளை பண்ணிக்கணும். இதுக்கான அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் நம்ம என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறோமோ அந்த போஸ்ட்டோட நேம் எழுத போகிறோம். ரைட் ஹேண்ட் சைடில் நம்மளோட ஃபோட்டோ எழுத போகிறோம். Name, mobile number, address, date of birth, qualification, xerox வந்து காப்பீஸ் வந்து அட்டாச் பண்ணணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 10th 12th mark sheet, required qualification certificate, community certificate, nativity, community certificate, இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து வச்சு இணைச்சி அனுப்பிச்சிடணும். எந்த அட்ரஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலகம், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், கரூர் மாவட்டம், கரூர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, ஸோ இதுக்கான நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. இந்த பதவி முற்றிலும் தற்காலிகமானது, எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டான்னு வேற சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ 20 விதமான பணிகள் என்னென்ன பார்த்தீங்க அப்படின்னா, multi purpose hospital worker AYUSH 1, multi purpose hospital worker 6, physiotherapist 2, audiologist 1, radiographer 2, data entry operator 2, special educator for கொடுத்துருக்காங்க 1, ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட் 1, கவுன்சிலர் 1, லேப் டெக்னீஷியன் 2, MTH health inspector 1, மொத்தம் 20 பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது வந்து 20 இயர்ஸ் வந்து முடிஞ்சிருக்கணும். மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா 40 வயசு இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு பதவிக்கும் தகுந்தாப்புல காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு 8ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அதே மாதிரி மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு 8th pass பண்ணியிருந்தாலே போதும். ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி இன் ஃபிசியோதெரபிஸ்ட் முடிச்சிருக்கணும். அதே மாதிரி டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு பார்த்தீங்கன்னா எனி டிகிரி முடிச்சிருந்தாலே போதும். அது மட்டும் இல்லை, PG diploma in computer application முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறமா தமிழில் டைப்ரைட்டிங் அண்ட் இங்கிலீஷில் டைப்ரைட்டிங் வந்து தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விதமான உங்கள்கிட்ட குவாலிஃபிகேஷன் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, குறிப்பு கொடுத்துருக்காங்க. விண்ணப்பங்கள் நேரிலோ விரைவு தபால் மூலமாகவோ வரவேற்கப்படுகின்றன. மேற்கண்ட பதவிகள் எண்ணிக்கைக்கு மாறுபட்டதுக்கு உட்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த டீட்டெயில்ஸ்லாம் படித்து பார்த்துட்டு நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.